ஞாபகத்திற்கும் சுகதுக்கத்திற்கும் சம்பந்தம் உண்டா என்று ஒரு டிஃபரெண்டா ஒரு கொஸ்டினை வச்சிருக்கோம். ஆக்சுவலா வந்து ஞானத்துல ஓரளவு எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய நாலேஜ் உள்ளவங்களால தான் தெளிவா பதில் சொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சேன். பட் எடுத்த உடனே டப்பு டப்புன்னு எல்லாரும் பதில சொல்லிட்டேங்க. I am really happy. ஏன்னா மேலோட்டமா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, ஆமா ஞாபகம் அப்படிங்கிறது நல்ல விஷயங்கள் வரும்போது சுகத்தை கொடுக்கிறது, கெட்ட விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும்போது துக்கத்தை கொடுக்கிறது. அந்த ஞாபகம் என்பது சுக துக்கத்தை கொடுக்கத்தானே செய்கிறது, இதுல என்ன டவுட்டு? ஆமா நான் ஞாபகத்துக்கும் சுகதுக்கத்துக்கும் சம்பந்தம் உண்டு அப்படிங்கிற பதில் தான் ஜென்ரலா ஒரு நார்மல் பீப்புள் திங்க் பண்ணும்போது அப்படிதான் திங்க் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்றதுக்காகவும் விஷயங்களின் ஞாபக சக்திக்கும் ஞானத்திற்கும் சம்மந்தம் இல்லை என்று ப்ரூவ் பண்ணுவதற்காகவும் தான் பர்டிகுலரா இந்த கொஸ்டினை நான் கேட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எது நமக்கு முக்கியம் அப்படின்னா ஞானம், விருப்பு வெறுப்பில்லாத தன்மை. சுகதுக்கத்துக்கு லிங்க் ஆறது ஞானம் மட்டும்தான். ஒருத்தனுக்கு மெமரி கெப்பாசிட்டி நான் சொன்னேன் இல்லையா, நான் பாலிடெக்னிக் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது ஒரு வாத்தியார் இருந்தார், வேற லெவல்ல மெமரி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த அளவுக்கு மெமரி கெப்பாசிட்டி இருக்கு அப்படிங்கிறது ஒரே காரணத்தினால அவர் ஞானி ஆயிடுவாரா, அவர் பேரானந்தத்துல இருப்பாரா? சொல்ல முடியாது. அவர் பகவத்கீதையை கற்றுக்கொண்டு அதன்படி வாடும்போது. இப்ப நெக்ஸ்ட் சொல்லலாம், ஏங்க அவர் ஒரு தடவை பகவத்கீதையை வச்சுக்கிட்டாருன்னா கொப்புன்னு அவர் மனசுக்குள்ள போயிருக்கோம் இல்லைங்க, பகவத்கீதையை அவர் மறக்கவே மாட்டார் இல்ல. பகவத்கீதையை மறக்காததினால் அவர் ஞானியாகி விடுவாரா? பகவத்கீதையை உணர்வு மயமாக உள்வாங்கி அனுபவிப்பவன் தானே ஞானி என்று சொல்லுகின்றோம். பகவத்கீதையை கண்டஸ்தம் செய்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியுமா, ஞானேஸ்வரி பகவத்கீதையாவது எழுநூறு ஸ்லோகம் நிறைய பேர் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க அரண்டு போயிட்டேங்க. எத்தனை வயசுல இருக்கும் அந்த பையனுக்கு? அஞ்சு வயசு. அஞ்சு வயசு பையன் ஏழ்நூறு ஸ்லோகம் தான். எதுல? பகவத்கீதையில. ஒன்பதாயிரம் ஓவிகள் கொண்டது ஞானேஸ்வரி அப்படிங்கிற கிரந்தம். அந்த பையன் மனப்பாடமா வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு மனப்பாடமானா, இப்ப நம்ம கூட வந்து ஏபிசிடி சொல்ல சொன்னா எஸ்ஸுக்கு அப்புறம் என்னடா அப்படின்னா, எஸ்ஸுக்கு அப்புறம் என்னவா, கொஞ்சம் இருங்க, ஏ பி சி டி இ அப்படி போயிட்டு தான் நம்மளால சொல்ல முடியும். சரிங்களா? எஸ்ஸுக்கு அப்புறம் என்னன்னா உடனே சொல்ல முடியாதுங்க. சோ அந்த பையனை ஒப்பிக்க சொன்னா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒப்பிப்பேன் அப்படின்னு எல்லாம் இல்ல. பன்னெண்டாவது அத்தியாயத்துல இந்த ஸ்லோகத்துல இந்த ஓவியில என்னடா அப்படின்னு கேட்டா டப்புன்னு சொல்றான். இந்த அத்தியாயத்துல இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு கேட்டா டப்புன்னு சொல்றான்.
மீனிங் சொன்னா ஸ்லோகத்தை மீனிங் சொன்னா ஸ்லோகத்தை
ஐயையோ, என்னது? ஆஹ் அர்த்தம் ஒரு மீனிங்க சொல்லி இதுக்குண்டான அந்த ஓவியம் என்னடான்னு கேட்டா ஓவியம் சொல்றான். இதுக்கு மேல என்னங்க, அஞ்சு வயசு பையங்க, சொக்கியே போயிட்டேன். நான் ஞானேஸ்வரி படிக்கலான்னு மனார் மராத்தி மகாராஷ்டிராக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. அவன் பிறந்த அஞ்சு வருஷம் ஆகுது. இன்னும் மராட்டியே நான் கத்துக்கல, முழுசா கத்துக்கல, ஏதோ அரகரையா கத்துட்டு இருக்கேன். ஆனா அந்த பையன் அஞ்சு வயசுல ஹேஸ் ஞானேஸ்வரியுடைய ஒன்பதாயிரம் ஓவியம் வந்து வச்சிருக்கான் அப்படின்னு பாக்குறோம். ஸோ அமேசிங்கா இருக்கும். ஒரு சில மெமரி கெப்பாசிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன மெமரியோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு. But it doesn't mean that he become a ஞானி. அவன் ஞானி ஆகிவிட்டானா, ஞானி ஆவானா, அல்ல ஞானி ஆகிறதுக்கு எளிதான கூட நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. It's a tool again. அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு, எல்லாமே தான் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. எதுதான் ஹெல்ப் பண்ணல ஞானி ஆகிறதுக்காக ஒவ்வொரு விஷயமும் கண்ணன் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஞானி ஆகிறதுக்கு தானே பண்ணிட்டு இருக்கான். How to use it, அதை எப்படி நான் உள்வாங்குறேன், அதை எப்படி எடுத்துக்கிறேன், அதை எப்படி நான் அனுபவிக்க போறேன் அப்படிங்கிறது தானே அல்டிமேட்லி நமக்கு ஞானத்தை கொடுக்கறதாக இருக்கிறது. அப்ப ஸ்ட்ரைட்டாவே வந்து ஒரு ஞாபக சக்தி வந்து ஒரு மனுஷனுக்கு சுகதுக்கம் கொடுக்கும் என்பது சொல்ல முடியாமல் இருக்கிறது. நல்ல விஷயங்கள் எனக்கு சுகத்தை கொடுப்பதற்கும் கெட்ட விஷயங்கள் துக்கம் கொடுக்கிறது என்பது யாருக்குன்னா அஞ்ஞானி. நல்ல கெட்ட என்கின்ற பாகுபாடே அறியாதவனுக்கு, பாரபட்சம் பார்க்காதவனுக்கு, சமநிலை என்ற பாவனையில் இருப்பவனுக்கு ஓகே, நீ முதல்ல வந்து எப்படி வேணா போட்டு வை, ஆனா இப்போ சமநிலைக்கு வந்துட்ட அப்படின்னா எந்த நினைவுகள் வந்தால், நினைவுகள்னா இந்த இடத்துல ஞாபகங்கள் வந்தாலும் அது உனக்கு மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்கும். எல்லாம் அவனது லீலை என்று அன்று நான் கஷ்டப்பட்டது கூட இன்னைக்கு நான் அனுபவிச்சு தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்றேன். இன்ஃபேக்ட் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், நானும் அதை பண்ணியிருக்கேன். என் சின்ன வயதிலிருந்து நான் எங்கெங்கெல்லாம் வருத்தப்பட்டிருக்கின்றேனோ அந்தந்த இடத்தையெல்லாம் என் மனசுல அப்படியே ரீகால் பண்ணி ரிவைண்ட் பண்ணி அதை கிருஷ்ணா ஃபீலோடு நான் இருந்திருந்தால் எப்படி அனுபவித்திருப்பேன் அப்படின்னு ஒரு கற்பனை உலகுக்கு போயிட்டு இழந்ததை மீட்டெடுத்திருக்கின்றேன்னு சொல்றேன் நான். சரியா? ஏன்னா வாழ்ந்துட்டோம், அப்போ ஞானம் இல்லாதனால பல இடங்கள்ல அழுதுருப்போம். அழுத இடங்கள்லாம் வீணா போயிருச்சே. வீணா ஏன் போகணும்? கற்பனைன்னு ஒண்ணு கொடுத்துருக்கானே கணவன் இறைவன். ஆஹா, கொண்டு வந்த கற்பனை உலகத்தை மீண்டும் போ பேக்கு. அந்த பேக்ல போயிட்டு அந்த இடத்துல நான் கிருஷ்ண உணர்வோடு இப்ப இருக்கிற அந்த நாலேஜோடு அங்க இருக்கிற மாதிரியும் அந்த துக்கத்தை அப்படியே சுகமா அனுபவிக்கிற மாதிரியும் பாவனை பண்ணிட்டு அதையும் அதையும் விட்டு வைக்கணும். அப்படி நாம் அனுபவிக்க முடியும் என்ற அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இதற்கு முன்னால் கெட்ட நல்ல என்னவனா இருந்துட்டு போட்டோம், எப்ப சமநிலைக்கு வந்துட்டீங்கன்னா எல்லா ஞாபகங்களுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும்தான் தருமே தவிர, அப்ப அந்த ஞாபகங்கள் மகிழ்ச்சியை தருவதற்கு ஞாபகங்கள் காரணமா? இல்லை, உன் மனதில் உள்ள சமநிலை காரணம் என்று புரிந்து கொள், ஞானம் காரணம் என்று புரிந்து கொள். ஞாபகம் மட்டுமல்ல, எது வந்தாலும் உனக்கு அது சந்தோஷமாக இருக்கிறது. அதற்கு காரணம் இங்கே சமநிலையான மனம் தானே தவிர ஞாபகம் அல்ல.
இந்த ஒரு விஷயம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர்கிட்ட ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ் இருக்கு. நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன், நான் ஈஸியா மறந்துடுறேன், ஈஸியா மறந்துடுறேன். மறந்து விடுகின்றேன் என்பது ஒரு குறை அல்ல. ரெண்டாவது, எப்ப எது ஞாபகத்துக்கு வரணும் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட நம்ம கர்மா பேசிஸ்ல இருக்குன்னு சொல்லலாம். அப்கோர்ஸ் பேசிக்கலா சொல்லணும்னா எந்த விஷயத்துல உணர்வு மயமாக ஆழமாக நீங்கள் செய்கிறீர்களோ அது வந்து மறக்காது. எந்த விஷயத்துல கொஞ்சம் அசால்ட்டா இருக்கீங்களோ அந்த விஷயம் ஈஸியா மறந்துடும். எது நமக்கு பதியும் எது நமக்கு பதியாது அப்படிங்கிறதே கூட நம்ம மைண்ட்ல நம்ம வச்சிருக்கிற அந்த ஃபீலிங் பேஸ் பண்ணி தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் அப்பார்ட் ஃப்ரம் that அது கர்மா பேசிஸ்லயும் இருக்குன்னு சொல்லலாம். காலையில நாலு மணிக்கு நான் எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் எந்திரிக்கணும்னு அலாரம் இல்லாமலே நீங்க வச்சு செட் பண்ணீங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சிருவீங்க. But you cannot give any guarantee. நாலு மணிக்கு கடைசியில கடவுள் எழுப்பாம போயிடலாம், சரியா? ஸோ ஏன்னா அது நம்ம கையில இல்லை அப்படின்னு சொல்ல வர்றேன் நான். எப்போ எது ஞாபகத்துக்கு வருங்கிறது நம்ம கையிலேயே அங்க இருக்கு. அதாவது ஞாபகப்படுத்துறவன் ஒருத்தன் வந்து ஞாபகப்படுத்திட்டு போறான். அவன் எப்ப வந்து எதை ஞாபகப்படுத்துவான்னு எனக்கு என்ன தெரியும்? அல்லது திடீர்னு தானா ஒரு ஞாபகத்துக்கு வருது, இது என்ன என் கையிலேயா இருக்கு. ஸோ இதை வந்து முழுக்க சூழல் அப்படிங்கிற பேசிஸ்ல போடுங்க. மனமா சூழலா கிளாஸ்ல சூழல் அப்படிங்கிறது எப்போ எப்படி வரும் யாருக்கும் தெரியாது. ஆனா எப்போ எப்படி வந்தாலும் சந்தோஷமா எடுத்துக்க வேண்டிய மனப்பக்குவம் முன்னிடத்தில் இருந்தால் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி இந்த ஞாபகம் என்பதையும் ஒரு சூழலாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை. அது நல்ல ஞாபகமோ கெட்ட ஞாபகமோ அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை என்ற ஒரு மகத்தான அம்சத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இங்க நான் வந்து விஷய ஞாபகத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பகவத்கீதையை மறக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? உணர்வு மயமாக அதை உள்வாங்குங்கள். நீங்கள் மறக்கா கூடாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஞானம் மட்டும்தான். உங்களுடைய சொரூபமே அதுதான். மறக்க முடியாத விஷயத்தை நீங்கள் மறக்காதீர்கள்னு சொல்ல வேண்டியது இருக்கு. பாருங்களேன், என்ன கேவலமா இருக்கு கடைசியில. சரியா? என்ன யாருங்கிறது நான் வந்து மறக்க கூட மறந்து மறக்கிற விஷயமா அது, ஆனா மறந்து போயிடுச்சு. அதனால மறுபடியும் நினைவுபடுத்தி நீ யாருன்னு புரிஞ்சுக்கோடா, நீ கண்ணன்டா, நீ ஆத்மஸ்வரூபண்டா, இந்த உலகமே உன்னுடைய ரெஃப்ளெக்ஷன்டா அப்படின்னு ஸ்ருதிகள் சொல்லுகின்றன, வேதங்கள் சொல்லுகின்றன, முழக்கமிடுகின்றன. இவைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்துட்டு சூப்பரா சொன்னா பிரியா, அது ஒன்ஸ் அதை ரியலைஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நினைக்கிறதுக்கு மறக்கிறதுக்கு அப்படின்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒன்ஸ் நான் ஞானி ஆயிட்டேன் அப்படின்னா அந்த ஞானத்தையும் நான் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நான் தான் ஞானமாவே மாறிட்டேன் இல்லை, இனி என்ன ஞானத்தை நினைக்கிறது? ஸோ ஞானமும் கூட நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் அப்போது நாம் ஞானமயமாகவே இருப்போம். ஞாபகத்திலும் ஒண்ணுமே தேவையில்லை. ரெஸ்ட் ஆஃப் the things ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகிறது. எதுவுமே ஞாபகத்தில் இல்லை என்றாலும் நீ செவ்வனே உன்னால் வாழ முடிகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்ப ஜென்ரலா வந்து பேசிக்கலி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் நேத்து யார்கிட்டயாவது நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பேன், ஆனா திருப்பி நான் மறந்துடுவேன். அப்போ அப்படின்னா ஞாபக சக்தியே இல்லைன்னா ஏன்டா லைஃப்ல எவ்வளோ லாஸ் ஆயிடுவ நீ? ஷார்ப்பா வந்து ஞாபக சக்தியோட இருக்கிறவன் தானே ஆக்டிவா கரெக்டா எங்க எங்க என்ன பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ முடியும். ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுவாங்கடா ஞாபக சக்தி இல்லைன்னா அப்படின்னு சொல்லலாம். ஒத்துக்கிறேன், ஞாபக சக்தி இல்லாதவனை ஏமாத்தத்தான் முடியும், ஆனா அள வைக்க முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. கேள்வி வந்து சுக துக்கத்திற்கு காரணமானு தான் கேட்டிருக்கணும் இல்லையா? அப்போ இங்கே நீங்கள் ஞாபக சக்தி இல்லாதவராக ஒரு வேடமேற்று நடிக்க வேண்டும் என்று வந்துவிட்டால் நடிக்க முடியும். ஆனந்தமாக நீங்கள் இதையும் ஏற்றுக்கொள்ள முடியும், ப்ரொவைடட் உங்கள் மனதிலே சமநிலை இருந்தால். சீட்டிங் is also ஒரு பிளிஸ் இருந்தா, எது நடந்தாலும் சந்தோஷமாக இருக்கும் மனப்பக்குவம் வந்துவிட்டால் ஞாபகம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீங்கள் சொர்க்கத்தில் வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆதலால் சமநிலை மனதின் முக்கியத்துவமே இங்கே முக்கியம், ஞாபகம் அல்ல என்று தெளிவதே இன்றைய சத்சங்கத்தின் நோக்கம்.